கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். ஃபினான்ஸில் வேலை கிடைக்கும், பேங்கிங்கில் வேலை கிடைக்கும், ஜுவல்லரியில் வேலை கிடைக்கும், கட்டுமான துறைகளில் வேலை கிடைக்கும். பெரிய வேலைகள், நல்ல அந்தஸ்து, இந்த மாதிரி பதினாலாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் நூறு சதவீதம் நடக்கும். பொருள் சேர்க்கை, உத்தியோக வியாபாரத்தில் அபிவிருத்தி எல்லாமே நடக்கும். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் வந்து இப்போது நாலாம் இடத்துக்கு வர வரப்போகிறாரு. உங்கள் ராசி லக்னத்துன்னு பார்க்கும்பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன். கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடுகள், கடல் கடந்த பிரயாணம் எல்லாமே பண்ணுவீங்க. உடம்பு சும்மா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். புதிய விஷயங்கள் கையாக்கூடிய ஒரு பெரிய ஒரு சக்தி பிறக்கும். ரகசியமாக பல காரியங்கள் செய்து முடிப்பீங்க. இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ யங்காக தோற்றத்தை கொடுப்பீங்க. ஏன்னா புத்திசாலித்தனம் பயங்கரமாக இருக்கும். நல்ல அறிவு, கூர்மை, சிந்தனைகள். ராஜதந்திரியாக இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலையிலேருந்து மாறப்போகிறீங்கன்னு சொல்லலாம். அதுவும் பெண்களுக்கு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத சந்தோஷங்கள்லாம் பார்ப்பீங்க. அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும், இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இருந்ததுன்னா அது ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டு லைஃப்பை வாழ கற்றுக்கக்கூடிய நிலைமைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். சிம்மத்துக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும், ஆனால் வெளியே சொல்லக்கூடாது, கவனமாக இருக்கணும். காலபுருஷனுக்கு நாலாம் வீடுனா பேசிக்கலாக செஸ்ட்டு, லங்ஸு, பிபி இதிலெல்லாம் கொஞ்சம் ட்ரபுள் வந்து சால்வ் ஆகும் வீட்டில் பெரியவங்களுக்கு. மற்றபடி இஷ்யூஸ் கிடையாது, ஜோராக இருப்பீங்க.
சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பதினெண்டு லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.